கவலைப்படா.
ஏய் என்னடா அது நல்லா மண்புழு மாதிரி கிடக்காங்களே, யாருங்க? என்னடா நான் கட்டி காத்த என் கோட்டை இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா.
எல்லாம் கோட்டு மை ஹவுஸ்னு.
ஹலோ, காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிற்காத. செவலூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, செவலூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிற்காத. செவலூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, செவலூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள வம்சம் ஐயா முக்குலத்தர் சாதி ஐயா.
வீரமுள்ள வம்சம் ஐயா முக்குளத்து சாமி ஐயா.
வீரமுள்ள வம்சம் ஐயா முக்குலத்தர் சாதி ஐயா. அத்திமர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரை. ஆமா, அத்திமர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரை. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிற்காத. செவலூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, செவலூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. பசும்பொன் மண்ணு ஐயா தேவரையா வாரிசையா.
பசும்பொனு வம்சம் ஐயா தேவரையா வாரிசையா.
பசும்பொன் மண்ணு ஐயா தேவரையா வாரிசையா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது முக்குளத்தர் பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது முக்குளத்தர் பேரா. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிற்காத. செவலூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, செவலூர் முக்குலத்தர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. நீங்கள் என்ன வீட்டுக்கு வழி தெரியாமல் உட்காந்துருக்கீங்களா? தேவர பாட்டு தானே? 500 பாட்டு தெரியும். எப்படி பாட? கை தட்டுற மாதிரி பாடவா, கத்துற மாதிரி பாடுறேன்.
மறவர் குலத்து கால மண்டியிட்ட பையங்கால செவலூர் முக்குளத்தர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள் முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்தில் வாரவன பயங்கரமா பாஞ்சு போடும். மறவர் குலத்து கால எங்க செவலூர் மலை கால அவோய். ஓடி வருங்கால உக்கிரபாண்டிய வளர்த்த கால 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 ஏ மறவர் கால.
கால கால ஏ மறவர் காலே.
ஓடி வருங்கால உக்கிரபாண்டிய வளர்த்த கால தேடி வருங்கால ராம நாட்டு மாலு கால மறவர் குலத்து கால எங்க அகமுடையார் மாலு கால. சீறி வருங்கால உசிலம்பட்டி முக்கியத்தேவர் வளர்த்த கால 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 ஏ மறவர் கால.
கால கால ஏ மறவர் காலே.
சீறி வருங்கால உசிலம்பட்டி முக்கியத்தேவர் வளர்த்த கால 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 மறவர் குலத்து கால எங்க செவலூர் மலை கால.
கால கால
மறவர் குலத்து கால மண்டி எட்டு பாயங்கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள் முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா ஏத்தி போடும். பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க முக்குளத்தொரு மலை கால. ஓ சீறி வருங்கால இந்திராணி வளர்த்த கால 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 ஏ மறவர் கால.
கால கால மறவர் கால.
சீறி வருங்கால இந்திராணி வளர்த்த கால ஓடி வருங்கால ஆப்ப நாட்டு மலை கால மறவர் குலத்து கால எங்க ராம நாட்டு மலை கால. மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகளை முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா ஏத்தி போடும். பக்கத்தில் வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க செவலூர் முக்குலத்தோர் வளர்த்த கால.
மைக் செட் அமைத்து கொடுத்த சோலைமலை தேவர் அவர்கள் மற்றும் கண்ணன் அவர்களை பணியன்போடு மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். சோலைமலை தேவர், கண்ணன் அண்ணே வாங்க, பொன்னாடை வாங்க வா. நான் அரிச்சந்த நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்போ ஓசந்த கப்ளிங் பெட்டிக்காரன் அடிக்கடி எந்திரிச்சு போறீங்க, நீர் கசிவா போயிட்டு வா. மைக் செட் அமைத்து கொடுத்த கண்ணன் தானே அண்ணன், கண்ணன் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி மகிழ்விக்கிறார். நன்றி. அந்த ஒரு துண்டை வாங்கினேன்னா கட்டி குழி. கதைக்கு வாரேன். நல்ல வாட்டு நல்ல வாட்டுன்னா பேசாமல் கச்சேரி வச்சிடலாம்ல. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பு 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 ராஜன் மகன். எங்கள் அப்பா டொங்காசு தெரிவார், கோயிலுக்கு கோயிலாக காசு போட்டு தெரிவார் சொல்லேன். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா. 15 வருஷமாக எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். போன எலெக்ஷனில் எங்கள் அப்பா தோற்று போனார். 2 ஓட்டில் தோற்று போனார். அந்த 2 ஓட்டையும் போட்டவங்க எங்கள் வீட்டில் உள்ளவங்க தான். எங்கள் அப்பா நின்றது புளிய மரம், எதிர்த்து நின்றவன் தென்னை மரம். ரெண்டும் ஒரே காயாக இருக்கனால எங்கள் கிழவனும் கிழவியும் கொத்திட்டு வந்துட்டாங்க. ரோசை போட்டு எங்கள் அப்பா தூக்கு போட்டு ஜாக போனார். இப்போ கால் உடஞ்சி வீட்டில் அடக்கேன். இருட்டுக்குள்ளே முண்டை முருங்கை மரத்தில் போய் கயிறை போட்டிருக்கேன். ஆனால் எங்கள் ஆத்தா அப்படிங்க ஆத்தா, நீ ஓட்ட வந்துட்டியா பெருச்சாலி மண்டை?
சொல்லு.
எங்க ஆத்த
சொல்றான் கோத்தா.
மெட்ராஸ் நிரூபிச்சிட்டேன் ப்ரோ. இவனை மைச்சட்டோட கூட்டு போ. ஸ்பீக்கர் இல்லைன்னா இவனுக்கு வயிறை சொருவி ஸ்பீக்கரை நிப்பாட்டிக்க. அப்படியே இருப்பேன். எங்கள் அப்பனுக்கு அம்மாளுக்கு நாங்கள் பிறந்தோம்.
அப்பனுக்கு அம்மாவுக்கும் தாண்டா பிறப்பாங்க எல்லாரும்.
சரிடா, நீ என்னடா கம்மா தண்ணியில் உட்காந்து பேசுகிற மாதிரி பேசுகிற. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை,
என்ன
பொண்ணு கிடைக்கல ப்ரோ. இப்போதான் ஒரு பொண்ணுக்கு போய் பூ வச்சுட்டு வந்தாங்க. தம்பி, ஒட்டச்சத்திரத்தில் உள்ள கமலக்கண்ணை உனக்கு என்ன வேணும்?
அண்ணே, ஒட்டச்சத்திர கமலக்கண்ணனா? என்ன சொல்றிய? அவர் தாங்க இங்க சித்தப்பாரு.
அட பேப்பைய மீனு, உன் சித்தப்பாவா? அவர் மகளத்தையும் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் பூ வைக்க போயிருக்காங்க.
சொன்னாங்க.
நான் பூ கடை அடைச்சி விட்டாங்க.
நீங்க
எருக்கலம் பூவை ஒடிச்சு எங்கள் அம்மா அது தலையில் வச்சிருக்கு. எப்படி எருக்கலம் பால் அது கண்ணில் பட்டுருச்சு. இப்போ கண்ணு சுண்டி இழுத்துட்டு கிடக்கு. உங்கள் தங்கச்சியை நான் பார்த்ததில்லை மச்சான்.
மச்சான்
உங்கள் தங்கச்சி இங்கே பிறை திங்க வந்திருக்கா?
விரைக்கு திங்க
சி இங்கே காவல் பார்க்க வந்திருக்கா?
வந்திருக்கு மச்சான்.
உங்கள் தங்கச்சியை கூப்பிடுங்க, அது முகரையை நான் பார்த்ததே இல்லை மச்சான்.
நானே கூட்டு வரேன் என் தங்கச்சிய,
அப்போ மாமாவில் ஆக்குறீங்களா? சரி சரி சரி.
சேர்த்து வைக்கிறேன் மச்சான்.
சேத்துல வைக்கணும்னா செகதியில் வைக்க போடா முண்டை பிறை தெரியும் முண்டை. ஆனால் அண்ணனே இப்படி பீரோ மாதிரி இருக்கானே, அவன் தங்கச்சி எப்படி இருக்கும்? கொழு கொழுன்னு இருக்கும்னா அது என்ன எச்சப் மாடா? இவன் பாரு மண்டி ஓடுது முங்குடிக்கிலே மாதிரியே இருக்காங்க பாரு. ஏய் தங்கச்சி கூட போனானே விழுத்தாடி போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறான். என்னடா ஒரு மாதிரியே நெளியுது. எனக்கென ஏற்கனவே பிறந்த வழி வண்டோ இதயத்திற்கு. ஆஹா என் காதலி, என் காதலி ஓராயிரம். எனக்கு ஒரு அழகு தேவதை வரப்போறா.
மச்சான் அழகு தேவதை வந்துட்டா என்ன வரப்போறாங்கிறிய?
வருஷம் போட வந்தீங்களா நீர்மலைக்கு வந்தீங்களாடா?
வருஷம் கூட தான் மச்சான் வந்திருக்கான்.
வருஷம் கெந்தாவ கூதி ஒண்ணு முண்டை. என்ன மச்சான் உங்க தங்கச்சி மூடிக்கிட்டே இருக்கு, ஏன் பாக்கட்டியா?
இல்ல மச்சான், உங்களை பார்க்க வெக்கப்படுது என் தங்கச்சி.
வெக்கப்படனா பாவாடை தூக்கி மூட சொல்லு. ஏய் ஏன் மச்சான் இந்த பாடியை எங்கனையும் எரிச்சது மாதிரியே இருக்கு. இது என் கூட புலங்கின பாடி மாதிரியே இருக்கே. என் காசை போட தின்ட்ட பரதேசி பையன் மாதிரியே இருக்கேன்.
அது வேற ஆளு மச்சான்.
இது இல்லையா? ஏன் அப்படி சேலையை பற்றிட்டே இருக்கு?
அது கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகம்.
கூச்ச சுபாவமா?
ஆமா
இடுப்புல சூடு போட்டு விடு சரியா போ. டேய் நீ என்னடா காக்கடா மாதிரியே இருக்க. குளிக்கிய ஆடையில.
மச்சான்.
அஜயா தங்கச்சிய பாட்டு பாட சொல்லுங்க மச்சான். ஏ அஜயா
இல்ல மச்சான், பாட்டு பாட சொல்லுவோம் வெக்கத்துல என் தங்கச்சி.
இல்லை நான் கூட சூடு குடிச்சுக்கிச்சு மூத்திரம் போய் போதுன்னு.
இல்ல இல்ல தங்கச்சி பாடுமா பாடுமா.
சரி பாட்டு பாட சொல்லுங்க மச்சான். வாங்க மச்சான் வாங்க. தவளை தெரிஞ்சிச்சா?
இல்ல மச்சான், என் தங்கச்சி கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிச்சு, அதான் கொஞ்சம் கொஞ்சம் தொண்டையில கிச்சுக்கிச்சு.
உருண்டை மருந்தை கொடுத்துருக்கோம். நல்ல பாட்டை பாட சொல்லுங்க.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
வழி தெரியாம தானே திருமங்கலத்தில் சுத்தினாங்க.
இல்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா தொண்டனை காட்டும்.
உம்மா டொண்டனாக்கான் டொனக்கனாக்காவா? இப்போ சோழியை முடிச்சு போறேன். டொண்டனாக்கான் டொனக்கனாக்கா வரைக்கும் குடும்பத்தில் போய்க்கல.
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சடி,
உம்மா தரைக்கு தண்ணி முண்டை கொசுவத்தையை பொறுத்து வைக்க வேண்டியது. மச்சான் மெலோடியா பாட சொல்லுங்க. சிவாஜி கணேசன் ஐயா பாட்டு.
தங்கச்சி சிவாஜி கணேசன் பாட்டு பாடுமா?
நிலா காயுது,
காய போட்டு இப்போ எத்த போறேன் பாரு, அந்த பாட்டு கிடையாது. இப்போ நான் பாடும்போது தங்கச்சி பாடுமா?
பூங்காத்து விரும்புமா?
என்ன புரியுது? சிரிக்க முடியலடா.
பூங்காத்து திரும்புமா ஆகாயம். உங்க தங்கச்சி முகத்தை எடுக்க சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி ஒழுங்கா பாடு, அப்பதான் மச்சான் கல்யாணம் பண்ணிக்க.
போடா குந்தாணி பிள்ளை, இவனுக்கு வாங்க போறதுக்கு நான் வாழா வண்டி கூட இருந்தேன்.
மச்சான் உன் தங்கச்சி மரியாதை பேசுறா, சொடக்குன்னு கம்பு கூட ஒடிச்சு போய்.
இப்படி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கும்.
ஆக்கப்பட முடியும் எத்தனை அடி அடிக்கிறானே, இவன் வாக்கப்பட எத்தனை அடி அடிக்கிறான்?
ஐயோ, உன்னை அன்பா அணைக்கிறாருமா.
முகத்தை திறங்க மச்சான், அந்த சிலையை திறந்து விடுங்க.
சிலையை தானே திறக்கணும்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில முடிச்சு
ஏய் அவளை செருப்பு அடிச்சு நிலாவில் அவனால பிடிக்க முடியுமா?
கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க மச்சான்.
சொல்லி வைங்க மிஸ்டர் காக்கடா.
என் மாமாவுக்காக
சரி இருமா,
எங்க எங்கே கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
பாட்டு புளியவோ உங்களை கண்ணை மூட சொல்லுது.
கண்ணை மூடுனா மசூதியாட தெரியும். ஏட்டா ஓடு
சரி, கண்ணையும் மூட வேணாம் மச்சான், பின்னாடி திரும்பி பண்ணுங்க. என் தங்கச்சி திறக்கணும் டொண்டலாம்.
கதக கது.
தங்கச்சி ஓப்பன் the door.
அண்ணே அந்த முகத்தை பார்க்கும்போது ஏதாவது நல்ல மியூசிக்கா வாசி.
ரெடியாப்ப
மியூசிக் நல்ல மியூசிக்கா வாசி.
மச்சான்? என் தங்கச்சி சேலையை மறைச்சிட்டு எடுத்துருச்சு. துறக்க கண்ணை
லொல்லா நிறுத்துங்கடா, ஏழை போய் வாங்கிக்கலாம்.
மச்சான், என் அழகு தேவதை எப்படி இருக்கு?
ஒரு நிமிஷம் இருங்க மச்சான்.
என் தங்கச்சி பேரு மணிமேகலை.
இருடா மயிர் மணி படபடன்னு வருதுடா.
ஒன்னே அப்புறம் நான் மாட்டேன். மச்சானுக்கு இப்பயே படவான்னு வருது, அப்புறம் நான் வேணாம்.
ஏண்டா?
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க, அந்த மன்னார்குடியில கேட்டாங்க, எல்லாம் உன்னால வேணாம் சொன்னேன்.
உன் தங்கச்சி மடுவுல கை வைக்கிறா, அரைஞ்சுடுவேன். அச்சா
மச்சான், என் தங்கச்சிய பால் வாங்க.
அண்ணே என்னை பார்த்துட்டு சந்தோஷத்தை மாறி வந்தானு.
இப்படி ஒரு அழகான பிள்ளைய மச்சான் பார்த்தது இல்லம்மா, அதனாலதான்
அச்சா நீ கொடுத்து வச்சிருக்கணும். 99 கேட்டு வந்தாங்க, நீ யாருக்கும் மாட்டேன்.
கொஞ்சம் பாரு.
ஐயோ எனக்கு டேய் ப்ரெஷர் மாத்திரை வச்சிருக்கியாடா?
மச்சான், ஒருத்தன் கட்டி பிடிச்ச முத்தம் கொடுக்க வந்தேன், அறுவல் எடுத்து வெட்ட போயிட்டேனா.
ஆமா
ஐயா அந்த மடுவை மூட சொல்லுங்க கொஞ்சம். மேடம் இங்கே வாங்க.
அண்ணே வந்தா கூப்பிடு, அண்ணே வந்தா கூப்பிடு.
குளிக்காம போடா.
என்ன மச்சான்? ஐயோ
ஐயோ மச்சான், காலைல விழுந்தாதால என் தங்கச்சி உங்களுக்கு தான் மச்சான்.
ஏடா
ஆனா மாட்டேன் சொன்ன எது காலில் விடுங்கடா?
உள்பாடை கட்டாம டிவி ரிமோட்டு கவர் மரியாதை உள்ள வாங்கடா, குடும்பத்தோட பெற்றோம். அது மூஞ்சிய பாருங்க, நல்லா குட்டி எங்கேன்னு. இதுக்கு பேர் என்னடா வச்சிருக்கிய?
தப்பு மச்சான், தப்பு.
நாடகத்துல போட்டதே தப்புடா. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன மச்சான் சொல்றீங்க?
ஏ வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கடா.
என் மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு சொல்ல உன் மேல நான் ஆசை வச்சேனே.
ஐயோ டேய் எரசு. ஏய் கட்டி பிடிக்கும் போது முறுக்குலாம் நொறுங்குதடா ஜாக்கெட்டுக்குள்ள இருந்து. என்ன
அட உங்களை பாக்குறதுக்காண்டி முறுக்கு மிச்சர் வாங்கிட்டு வந்துருக்கு மச்சான்.
நீ பொத்துப்பா போவோம் மயிர் மயனே. நீ வந்துட்ட இங்கிருந்து வர போட்டே மாதிரி
மச்சான் நான் அழகா இருக்கேன்னா?
இருந்தா இருந்தா கொஞ்ச நேரம் யோசிக்க விடு. அழகுலாம் உடனே சொல்ல முடியாது. சிவசமாதி அடைஞ்சாத்தையும் சொல்ல முடியும். அது அதை பாருங்க, தலைமசில பாட்டில் வரக்கிறவங்க போல மாதிரி. என் முண்டாட்டியை கூப்பிடவா?
பாட்டெல்லாம் பாடினாங்க. தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமரபரணி தண்ணியை சேர்த்து சேர்த்து செஞ்சதில்ல பொம்மை.
இது பொம்மாம் இல்லை
இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை.
கண்ணே,
வெள்ளையம்மா
அது கட்டப்பு நாடாம் ப்ரோ. கண்ணே வா.
நான் கூட
மச்சான் உனக்கு வாட்ச ரெண்டு பேப்பர் தாண்டா இருக்கு.
ஐயோ ஐயோ, நீ இவ்வளவு பேசுற.
ஏங்க இது யாருங்க இது? இது யாருங்க இது? ஏ சும்மா நின்னுடி போல ஆளு. ஏய் என்னன்ற என்ன அங்க இருந்து வந்ததை என்ன பாருன்னு ஆட்டிக்கிட்டு.
டே மச்சான், ஒண்ணு தேங்காய் மாதிரி இருக்கு, இன்னொன்னு தேங்காய் குடுமி மாதிரியே இருக்குடா.
ஏன் நீங்க திருவ போறீங்களா தேங்காவை?
நான் கூட உன்னை ரொம்ப பெருமையா நினைச்சேன், நம்மளுக்கே இப்படி நினைக்கிறான்னு சொல்லி. என்ன கையில ரொம்ப அழகான பொம்பளை நல்ல தேவதை மாதிரி எடுத்துட்டு வந்துருப்பாங்க. அங்க பார்த்தா அச்சம் இல்லாம.
என்ன
இதை பார்த்துட்டு போய் பறிச்சு எழுது, புழு புழுன்னு இருக்கும்.
இதுல வேற சிரிப்பு வேற கெக்க புக்க கெக்க புக்க கெக்க புக்க.
சப்பு, நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஒரே அடுப்புல உழ வைக்கணும், சண்டை வேணாம்.
ஆமா, சண்டை வேணாம், நல்லா வாயில.
மச்சான் அந்த தங்கச்சி பேரு சப்பு, இந்த தங்கச்சி பேரு
அடியே
அது வேற உப்பு தொட்டு வாயில வச்சுக்கிறவே முடியாது.
தங்கச்சி ஓடிவா.
அப்பா நம்மளை காட்டுல பறவை சொல்லியிருக்காரு.
அண்ணா வணக்கம்ண்ணே.
கரு புரு.
அப்படின்னா மங்களகரமா இருக்கேன்.
அண்ணே, நீ எவ்வளவு பெரிய பிரச்சனை?
அண்ணா அப்பா என்ன சொன்னார்?
ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடுங்க, கேம் விளையாடு.
எப்படி நாத்துனா?
இவ்வளவு பெரிய பிரச்சனை என் குடும்பமே ரெண்டா போச்சு. ஒருத்தர் கேம் விளையாண்டுட்டு இருக்காண்டா இங்கே. அந்த மாடு புலி மாடு.
அண்ணா இவங்க நாத்துனான்னு சொல்றாங்க, எப்படி நாத்துனா வரும்?
நீங்க ஏத்துனா நீங்க நாத்துனா.
அண்ணா என்ன ஏத்துனீங்க? எனக்கு தெரியாம
நேற்று உடம்பு சரியில்லை குளுக்கோஸ் ஏற்றுனேன். அது ஏற்றும் போது அப்படியே டங்கு சிலிப்பாய்.
அப்படி ஏத்துன மாதிரி தெரியல, அப்படியே தானே இருக்காங்க.
உங்க 3 பேரும் முகரில் நான் முழிக்க கூடாது.
ஏங்க அப்படி? அண்ணா இங்க வாங்க, ஒரே வரைக்கும்.
எனக்கு படபடன்னு வருது. இங்கே வந்து குச்சிக்காரி.
ஆலோலம் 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 சோலோலமே
அலலோ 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 சோழனமே.
ஆலோலம் லா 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 லா. பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கம் ஆட சொல்லுங்க.
நீ போய் நைட்டியை போட்டு வா.
எதுக்குங்க
ஐயா பெப்பிக்காலு இருக்கா? ஒட்டி விட்டுருவேன் அப்புறம்.
பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்க வேணாம்?
ஏன் சுடுகாட்டில் இருந்தா வந்து
ஆனா அடக்கத்தை ஆத்துல விட்டுட்டு ஒடுக்கத்தை ஓடையில விட்டுட்டு வந்துருவேன்.
என்ன கட்டலாமணி தொண்டி வர மாதிரி போட்டு போட்டு
பொம்பளை எப்படி தானே வச்சு சமாளிக்கிறியா?
நான் சமாளிக்க மாட்டேன். கிடப்பாடு
அண்ணாங்க ஆலோலமே சோழ.
மச்சான், என் தங்கச்சிய ஒரு சாயல்ல பார்த்தா சிம்ரன் மாதிரியே இருக்கு மச்சான்.
ஐயா விகே செருப்பு இருந்தாருங்க ஐயா.
அண்ணன் எங்க ரெண்டு பேரும் ஜோடி பொறுத்து எப்படின்னு
ஆஹா, எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரியே இருக்கம்மா. அம்மா அம்மா சப்பு இல்லம்மா, எனக்கு ஒரு ஆசை.
அண்ணன் நான் மத்தானுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுத்து
அம்மா நீ முத்தம் கொடுக்கறது கட்டுமா? அண்ணன் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என் மச்சானுக்கு உதட்டோடு உதடா ஒரு முத்தம் கொடுமா, அதை நான் பார்க்கணும்.
ஆசை காம என் உசுறு போக மாட்டேன்.
வேத்தல கொடுமா மச்சான். மச்சான் மச்சான், லிப்ட் டு லிப்ட் கிசு மச்சான்.
என்ன அண்ணன் என்ன மச்சான் கருத்தா பூச
தங்கச்சி முத்தம்
ஏய் விட மாட்டேன். முத்தம் கொடுக்காம பாருங்க.
மச்சான். இன்னைக்கு என் மச்சானுக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் அதுவா முத்தம் கொடுமா வாரிசு. ஐயோ.